ஜென் மாஸ்டர்ஸ்லேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறது, நிகழ்காலத்தில் இருக்கிறத ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதை என்ன கான்செப்ட் அப்படின்னா, பி here and now. எந்த செயல் செய்கிறோமோ அதில் முழுமையாக அந்த நேரத்தில் அதை செய்யுங்கன்றது. சில பேர் பாருங்கள், அலுவலகத்தில் இருக்கும்போது வீட்டை நினைப்பாங்க, வீட்டில் இருக்கும்போது அலுவலகத்தை நினைப்பாங்க. இந்த மாணவர்களுக்கெல்லாம் அந்த முதல்ல கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அந்த லிசனிங், அந்த காது கொடுத்து கேட்குற அந்த தன்மை தாங்க. பேசுறதில் தான் அதிகம் இருக்கோசரம் லிசனிங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்டலெக்சுவல் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குட் லிசனராக இருக்காங்க. அப்போ முழு கவனத்தோடு அந்த செயலை செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு செயல்லையும் 360 டிகிரியில் எல்லா டைமென்ஷன்லேயும், அதாவது எல்லா ஏரியாவிலையும் அது மாதிரி அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா லைஃப் வந்து இப்போ என்ன மாதிரி நீங்கள் இருக்கீங்களோ அதை விட இன்னும் கூட குவாலிட்டியான லைஃபாக நமக்கு இருக்குங்க. அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான விஷயத்தை நான் பார்த்து வியந்ததை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. என்னென்னா, இந்த ஜாப்பனீஸ் பீப்புள் நிறைய ஒரு அற்புதமான விஷயத்தை, அதில் இந்த ஜென் கதைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜென் மாஸ்டர்ஸோடைய அந்த விஷயத்தை. அது மாதிரி இந்த ஜென் மாஸ்டர்ஸ்லேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறது, அவங்க வந்து பீயிங் ப்ரெசண்ட்டில் இருக்கிறது, நிகழ்காலத்தில் இருக்கிறத ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா நிறைய கடற்கரை ஓரத்தில், ஒரு மலைகள் பகுதியில், இல்லைன்னா ஒரு லேக் இருக்குது, ஒரு ஏரி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னா அந்த ஜாப்பனீஸ் பீப்புளுடைய ஒரு ஒன் ஆஃப் the விஷயமே என்னென்னா, ஜஸ்ட்டு எந்த ஒர்க்கும் பண்ணாமல் அந்த இயற்கையை ரசிக்கிறது, அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிறதையே வந்து ஒரு பெரிய கான்செப்டாக வச்சுருக்காங்க. இதை என்ன கான்செப்ட் அப்படின்னா, பி here and now. எந்த செயல் செய்கிறோமோ அதில் முழுமையாக அந்த நேரத்தில் அதை செய்யுங்கன்றது. ஸோ இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மீடியா வாயிலாக, இப்போ நம்ம பகுதியில் நம்ம இடத்த இப்போ என்னென்னா நிறைய இந்த கவனமும் ஈடுபாடும் இருந்தது அப்படின்னா அதுதான் இந்த விழிப்புணர்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு அவேர்னஸ் ஸ்டேட் கிரியேட் ஆகுதுங்க. ஒரு பதட்டத்தோட ஒரு செயல் செய்யும்போது சில பேர் பாருங்கள், அலுவலகத்தில் இருக்கும்போது வீட்டை நினைப்பாங்க, வீட்டில் இருக்கும்போது அலுவலகத்தை நினைப்பாங்க. ப்ரெசென்ட்டில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த லிசனிங் ஸ்கில்ஸே சுத்தமாக இல்லாமல் இருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாணவர்களுக்கெல்லாம் அந்த முதல்ல கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா அந்த லிசனிங், அந்த காது கொடுத்து கேட்குற அந்த தன்மை தாங்க. நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலே நான் கேட்கவே மாட்றாங்கன்ட்டு. அவங்க என்னென்னா ஆல்ரெடி ஒரு இப்படி தான் ஒரு ஆல்ரெடி ஒரு மைண்டில் இருக்காங்க. அந்த ப்ராப்பர் லிசனிங்கை எப்படி கிரியேட் பண்ணலாம்? உதாரணத்துக்கு நீங்களே பாருங்கள், ஒரு டிவியில் நீங்கள் ஒரு உரையாடல் போயிட்டுருக்கு, இல்லைன்னா நீங்கள் சினிமா பார்க்குறீங்க. ஒரு கேரக்டர் ஒருத்தர் பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் இன்னொருத்தர் பேசுவார். ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் பேசினாங்க அப்படின்னா நம்மளால் கேட்க முடியுங்களா? கேட்க முடியாது, டிஸ்டர்ப்டு ஆகிடும் இல்லைங்களா? அது மாதிரி நிறைய நேரத்தில் நாம் பேச நினைக்கிறதுக்குள்ளே அவர் பேசுகிறாரு, இல்லை நீங்கள் பேசுகிறீங்க. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் வந்து அப்படியே வேஸ்ட்டாக போன மாதிரி ஆகிடுதுங்க. அது மாதிரி இல்லாமல் எப்படி ப்ராப்பராக லிசன் பண்ணுறது, கேட்கும் திறமையை எப்படி அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னா முதல்ல ஒரு சிம்பிள் கான்செப்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேங்க. அது என்ன கான்செப்ட் அப்படின்னா, இப்போ டிராஃபிக் லைட்ஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த டிராஃபிக் லைட்ஸில் பாருங்கள், ரெட்டு, எல்லோ, க்ரீன் இருக்குது இல்லைங்களா? லைட்ஸோடைய இது ரெட்டுன்னா ஸ்டாப், எல்லோனா ரெடி, க்ரீன்னா கோ இல்லைங்களா? இப்போ இந்த கான்செப்டை இதை நம்ம எப்படி இந்த நம்ம பி here உள்ள கொண்டு வரலான்னு பார்க்கலாங்க. ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா முதல்ல ஓப்பன் மைண்டோட, நான் முதல்ல சொல்லிடணும்னு நினைக்காம ஸ்டாப், முதல்ல என்ன பண்ணுங்க, ஸ்டாப். ஒரு இன்டர்னல், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற நான் முதல்ல பேசணுன்றதை ஸ்டாப் பண்ணுங்கள். இறை பேராற்றல எப்படி நமக்கு படைப்பு திறன் இருக்குது அப்படின்னா நிறைய கேட்கணுன்றதால தான் ரெண்டு காது, குறைவாக பேசணுன்றதுக்கு தான் வாய் நார்மலாக. இப்போ 80% கேட்கணுங்களா, 20% பேசணுங்களாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா நிறைய பேர் பாருங்கள், அவங்க வந்து பேசுகிறதில் தான் அதிகம் இருக்கோசரம் லிசனிங்கே ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஆனால் அந்த வெற்றி அடைந்த மனிதர்கள், சாதித்த மனிதர்கள், நிறைய பெரிய பெரிய ஹைலி இன்டலெக்சுவல் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குட் லிசனராக இருக்காங்க. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இப்போ என்னுடைய பயிற்சிகளில் இப்போ நான் பயிற்சிகள் எடுக்கிறேன், அதே நேரத்தில் சில பயிற்சிகள் போகும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குன்ற அந்த எண்ணத்தோடு அந்த லிசன் பண்ணுற அந்த ஸ்கில்லை வந்து நம்ம வந்து வளர்த்துக்க வேண்டியிருக்கு. நானும் அந்த ஒரு திறந்த மனதோடு கற்றுக்க வேண்டியிருக்கேங்க. இப்போ நான் என்ன முக்கியமான செய்தியை அந்த டிராஃபிக் லைட் சொன்னோம் இல்லைங்களா, முதல்ல ஸ்டாப், இன்டர்னல் டைலாகை முதல்ல நீங்கள் பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெடி. ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது முழுமையாக அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை முதல்ல கேளுங்க. அதுவும் எப்படி கேட்கணுன்னா நீங்கள் வந்து எந்த ஃபில்டரும் இல்லாமல் கேட்கணுங்க, திறந்த மனதோடு கேட்கணுங்க. ஆல்ரெடி உதாரணத்துக்கு திறந்த மனதோடு கேட்கணுன்னா எப்படின்னா, ஒரு நண்பர் ஒருத்தரை பற்றி சொல்கிறார், அவருங்களா அவர் வந்து உண்மையாக நடந்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, அவர் அந்த உண்மையாக நடந்துக்க மாட்டாருன்ற எண்ணத்தோடு அவர் ஒருத்தர்கிட்ட பேசினார்னா உண்மையாலுமே ஜென்யூனான உண்மையான பர்சனாக இருந்தால் கூட நம்ம அப்படி தான் கேட்போம். அது மாதிரி இல்லாமல் ஜஸ்ட்டு லிசன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. அவர் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா முழுமையாக அதை வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு செயலை செய்கிறீங்க, உணவு சாப்பிட்றீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே அந்த உணவு வந்து அந்த உணவுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாட் ஃபார்ம்ஸு சாப்பிடும்போது உண்மையாலுமே அந்த உணவை பார்த்து ரசித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நிறைவாக இருக்குங்க, சாப்பிட்ட ஃபீலிங் இருக்குங்க. இப்போ எந்த செயலை செய்தாலும் 100% அந்த முழு கவனத்தோட ஈடுபாடோட செய்யும்போது நல்லா இருக்குங்க. இப்போ நிறைய பேர் பாருங்கள், வண்டி ஓட்டுறது பைக் ஓட்டுறாங்களோ கார் ஓட்டுறாங்களோ மொபைல் ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டுறாங்க. அது கொடுமை என்னென்னா, இந்த டிராஃபிக், அதாவது நிறைய அந்த கால் டாக்ஸிலாம் இருக்குது இல்லைங்களா, ஓலா ஊபர் நிறைய பிராண்ட்ஸு, ஃபோனை பேசிக்கிட்டே, அதுவும் இந்த ஸ்விக்கி அந்த நிறைய அந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திரும்புகிறாங்க. வண்டியை ஃபோனை பேசிக்கிட்டே ரோடை கிராஸ் பண்ணுறாங்க, ரோடை திருப்புறது. இதெல்லாம் என்னென்னா ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து பிரேக் டவுன் கண்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது மாதிரி இல்லாமல் சப்போஸ் ஃபோன் வருது, நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு பொறுமையாக நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுக்கலாம். ரோடை கிராஸ் பண்ணுறோம், ரோடை கிராஸ் பண்ணும்போது ஃபோனை பேசிகிட்டே ரோடை கிராஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் கவனம் ஃபோனில் இருக்குமா, உங்களுக்கு ரோடில் இருக்குமா? ஃபோனை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ரோடை கிராஸ் பண்ணுறேன்னு கிராஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பேசலாம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி எந்த செயல் செய்தாலும், இப்போ நீங்கள் என்ன உங்களுடைய work, nature of the work நீங்கள் எப்படி பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியும். அப்போ முழு கவனத்தோடு அந்த செயலை செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. மீண்டும் நான் முன்னாடி சொன்ன அதே இதுக்கு வரேங்க. பி here and now, ப்ரெசண்ட்டில் இருங்க. நம்ம ஜென் கான்செப்டோடைய முக்கியமான எசன்ஸ் என்னென்னா நிகழ்காலத்தில் இருக்கிறது, செய்கிற செயலை முழுமையாக உணர்ந்து செய்கிறது, நேசித்து செய்கிறது, பிடிச்சு செய்கிறது. அந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ரெசென்ட்டில் இருக்குது. உங்கள் குழந்தைகிட்ட பேசுகிறீங்கன்னா 100% அவங்க கூட இருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் 360 டிகிரியில் எல்லா டைமென்ஷன்லேயும், அதாவது எல்லா ஏரியாவிலையும் அது மாதிரி அந்த ப்ரெசென்ட்டில் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா லைஃப் வந்து இப்போ என்ன மாதிரி நீங்கள் இருக்கீங்களோ அதை விட இன்னும் கூட குவாலிட்டியான லைஃபாக நமக்கு இருக்குங்க. இருக்க வேண்டும்ன்ற செய்தியோட வாழ்க்கை இந்த வெற்றி பயணங்கள்ன்ற தலைப்பாக இருக்கிறதால வெற்றி பயணமாக நம்ம அமைச்சிக்கணும் அப்படின்னா அந்த லிசனிங் ஸ்கில்ஸை நம்ம வந்து கவனம் செலுத்துவோன்ற செய்தியோடு மீண்டும் ஒரு வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.